ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, மிக பெரிய வாய்ப்பினை இன்றைய தினத்தில் நான் உனக்கு கொடுத்திருந்தேன். அந்த வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாய். இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் மாபெரும் அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழ்ந்தே தீரும். நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் வாழ்க்கையில் நிச்சயம் பலிக்கும். உன் வாழ்வில் இருக்கின்ற தடைகள் எல்லாம் விலகி புத்தம் புது பாதையில் நீ வெற்றியை நோக்கி பயணம் செய்ய இருக்கின்றாய். என்னுடைய நேரடி பார்வையில் நீ இருக்கின்ற குழந்தை, உனக்கு எந்த ஒரு துன்பமும் நேராமல் எல்லா நேரமும் நான் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். இன்பம் என்கின்ற ஒன்று உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக உனக்கு கிடைத்தே ஆக வேண்டும் என்று நான் ஒருவன் இங்கு உனக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். தடைகளை எல்லாம் தாண்டி இனி சுகமான வாழ்விற்குள் நீ நுழைந்து விடுவாய். பிரச்சனைகளைக் கண்டு பயந்து ஒளிந்த நாட்களெல்லாம் முடிந்து நேருக்கு நேர் பிரச்சனைகளை சவால்களாக எதிர்கொண்டு நீ வென்று காண்பிக்கப் போகின்றாய். யாரையெல்லாம் பார்த்து பயந்து கொண்டிருந்தாயோ, எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை அச்சப்படுத்தி கொண்டு இருந்ததோ அந்த விஷயத்தில் இருந்த அச்சம் முழுமையாக விலகி தைரியமாக அதை நீ எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு உனக்குள் திறமை புறப்படும். உனக்குள் இருந்து புறப்படுகின்ற அந்த வலிமையும் திறமையும் உன் வாழ்விற்கான வெற்றியை உனக்கு தக்க வைக்க உதவியாக இருக்கும். யாரெல்லாம் உனக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களே நீ விரும்புகின்ற செயல்களையெல்லாம் செய்யக்கூடியவர்களாக நிச்சயம் மாறுவார்கள். எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்ததோ அந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக தானாக மாறிவிடும். பல விஷயங்களில் ஏக்கத்தோடு காணப்படுகின்றாய். இன்னும் எனக்கு மட்டும் ஏன் கிடைக்கவில்லை? இத்தனை நாள் நான் பாடுபட்டும் ஏன் நடக்கவில்லை? ஏன் இவ்வளவு கால தாமதமாகின்றது எனக்கு மட்டும்? என் வாழ்க்கையில் மட்டும் சோதனைகள் ஏன் அதிகமாக இருக்கின்றது? இப்படி பல கேள்விகள் உன் மனதில் இருந்து புறப்பட்டபடியே இருக்கின்றது. அனைத்திற்கும் ஒரே விடைதான், எல்லாம் நன்மைக்கு. நடந்து கொண்டிருக்கின்ற எல்லா விஷயங்களும் உன் வாழ்வின் நன்மைக்குத்தான். உன்னை விட்டு விலக வேண்டிய விஷயங்கள் சில இருந்தது. அவை விலகினால்தான் அது உன் வாழ்விற்கு நன்மையை கொடுக்கும் என்கின்ற பொழுது அதை அருகில் வைப்பது பலனுண்டா? அருகில் இருந்தால் சில விஷயங்கள் கஷ்டத்தை கொடுக்கும் என்கின்ற பொழுது அதை சற்று விலகி வைத்து இன்பத்தை கொடுக்கத்தான் நான் முயற்சி செய்வேன். உனக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை உன் அருகில் நான் விட்டு வைப்பது இல்லை. விலக்கி வைத்திருக்கின்றேனே என்று நீ கஷ்டப்பட்டால் எப்படி? என் அன்பு குழந்தையே, இந்த முருகனின் கவனிப்புக்குள் நீ வந்து விட்டாய். நடக்கும் ஒவ்வொன்றும் என்னுடைய லீலைகள், திருவிளையாடல்கள். அது உன் வாழ்விற்கு முன்னேற்றத்தையும் நன்மையையும் அள்ளி கொடுக்கக்கூடியது. எந்த அளவிற்கு என் பக்தர்கள் என் மீது முழு நம்பிக்கையோடு செயல்படுகின்றார்களோ அந்த அளவிற்கு நான் அதிசயத்தை நடத்தி கொண்டே இருப்பேன். என் முன் வைத்த வேண்டுதல்கள் உடனுக்குடன் நடப்பதை பார்த்து பல பக்தர்கள் ஆச்சரியத்தில் உறைந்திருக்கின்றார்கள்.
அதனால் தான் அனுதினமும் என்னை தேடி கோடிக்கணக்கான பக்தர்கள் என் ஆலயத்தை நோக்கி வந்தபடி இருக்கின்றார்கள். அவர்களுடைய முழுமையான பக்தியை ஒரு பொழுதும் நான் நிராகரித்தது இல்லை. அவர்களுடைய கோரிக்கையை ஒரு பொழுதும் நான் நிராகரித்தது இல்லை. என் பக்தர்கள் வேண்டுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் அவர்களுடைய வாழ்க்கைக்கு நன்மையை கொடுக்கக்கூடியதாக அமைந்தும் இருக்கின்றது. அதனால் உடனுக்குடன் கொடுத்து கொடுத்து மகிழ்கின்றேன். உடல் ஆரோக்கியத்தையும் கேட்ட வரத்தையும் உடனுக்குடன் கொடுப்பதில் நான் வல்லமை பெற்றவன் என்பதை தெரிந்து வைத்து அனைத்து பக்தர்களும் என்னை நோக்கி ஓடி வருகின்றார்கள். என் அன்பு குழந்தையே, மனதில் தைரியத்தோடு, சந்தோஷத்தோடு, முழு பக்தியோடு, நம்பிக்கையோடு என்னை வணங்குகின்ற ஒவ்வொரு பக்தர்களினுடைய வாழ்க்கையிலும் மிக பெரிய வெற்றியையும் சந்தோஷத்தையும் நான் பரிசாக கொடுப்பேன். அப்படி உன்னுடைய வாழ்க்கையிலும் நான் பல பரிசுகளை கொடுக்க காத்திருக்கின்றேன். அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. தோல்விகளை அதிகமாக சந்தித்து விட்டாய், துரோகங்களை அதிகமாக சந்தித்திருக்கின்றாய். பல பேருடைய ஏளன பேச்சுகளுக்கு இது நாள் வரை நீ ஆளாகி இருந்தாய். ஆனால் இனி அப்படிப்பட்ட நிலைமை ஒரு பொழுதும் வராது. பிறர் மத்தியில் கௌரவத்தோடு தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து உனக்கான அடையாளத்தை கொண்டு புத்தம்புது வாழ்க்கையை நீ இனி வாழ்வாய். எல்லா நேரமும் உனக்கான நல்ல நேரமாகவும் எல்லா விஷயங்களும் உனக்கு சாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கும். நீ எங்கு சென்றாலும் உன் பின்னால் இனி வெற்றியும் கூடவே வரும். நிழல் போல நான் உனக்கு துணையாக இருப்பதால் எல்லா நன்மைகளும் நிழல் போல கூடவே வரும். வேலோடும் மயிலோடும் என் பக்தர்களை என் நேரமும் பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். துன்பத்தின் பிடியிலிருந்து உங்களை விலக்கி இன்பத்தின் சூழ்நிலையில் எப்பொழுதும் நிரந்தரமாக வைக்க விரும்புகின்றேன். இனிமையான பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும். துன்பங்கள் சந்தித்து நொந்து போய் நேரம் முடிந்து விட்டது. அற்புதமான சுகங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இனி நீ சந்தித்தே தீருவாய். உழைப்புக்கேற்ற பலன் இன்னும் கிடைத்த பாடு இல்லையே என்று உன் கடமையிலிருந்து நீ சிறிதும் குறைத்து கொள்ளாதே. உன் கடமையை நீ சரியாக செய்து வா. உன் உழைப்பை அதிகப்படுத்து. அதற்கான பலனை பல மடங்கு உன் கரங்களில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் உழைப்பு எப்பொழுதும் வீண் போகாது. உன் நம்பிக்கை எப்பொழுதும் வீண் போகாது. அதற்கான பலன் பல மடங்கு உனக்கு கிடைத்தே தீரும். இந்த முருகனை நம்பியவர்களை நான் மலர் பாதையில்தான் நடக்க வைப்பேன். உங்கள் இதயம் முழுவதும் என்னுடைய நாமமும் என்னுடைய திருவுருவமும் நிறைந்து இருக்கையில் அதில் சிம்மாசனம் போட்டு நான் அமர்ந்திருக்கின்றேன். இத்தனை நாளாக நீ பட்ட துன்பங்களையும் கஷ்டங்களையும் நான் வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருப்பதாக நினைக்காதே. அத்தனையையும் நான் விலக்கி வைத்து கொண்டும் இருக்கின்றேன். கஷ்டங்களையும் துன்பங்களையும் விலக்கி வைத்து அந்த இடத்தில் நிரந்தர மகிழ்ச்சியை கொடுக்க முற்படுகின்றேன். என் குழந்தை, உன் கால்கள் எப்பொழுதும் கற்களிலும் முட்களிலும் செல்ல நான் அனுமதிப்பது இல்லை.
உனக்கான பாதையை வெற்றி பாதையாக உருவாக்கி காத்து கொண்டிருக்கின்றேன். தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து விட்டேன். சூறாவளி காற்றைப் போல வந்த பிரச்சனைகளை எல்லாம் நீ சந்தித்திருக்கின்றாய். இனி தென்றலென வீசப்போகும் இனிமையான விஷயங்களையும் சேர்த்தே உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கவும் செய்வாய். பிரச்சனைகள் எல்லாம் முடிந்தது, ஓய்ந்தது, புயலடித்து ஓய்ந்து விட்டது. இனி நல்ல காலம் பிறந்துவிடும். கவலைப்படாதே. ஆனந்தப்படக்கூடிய வாழ்க்கையை இனி நீ வாழ்வாய். சந்தோஷத்தை இனி நீ அதிகமாக அனுபவிப்பாய். யாம் இருக்க பயம் எதற்கு? இந்த முருகனை கந்தனை மனமாற நினைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் கருணை மழையை நான் பொழிவேன். நீ கேட்ட வரங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக உனக்கு கிடைக்கும். உன் மனம் வியக்கும்படி என்னுடைய செயல்கள் அனைத்தும் இருக்கும். செவ்வாய் தினத்தில் நீ எனக்கு விளக்கேற்றி வழிபட்டு வா. என் ஆலயத்திற்கு வந்துவிட்டு செல். உன் வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி நகர்வதை கண்கூடாக உணர்வாய் நீ. இந்த முருகன் உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கின்றேன் என்று முழுமையாக நம்பக்கூடிய அளவிற்கு அத்தனை அற்புதங்களும் இருக்கும். என்னுடைய அருளால் ஆசியால் உன் வாழ்க்கை பரிபூரண சந்தோஷத்தை பெற்றே தீரும். தாமதமான விஷயங்கள் எல்லாம் உடனுக்குடன் கிடைக்கும். பாதகமான விஷயங்கள் எல்லாம் சாதகமாக மாறும். தீராத பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். உன் கரம் வந்து சேரக்கூடிய சந்தோஷம் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்லது நடக்கும்.